அனைவருக்கும் வணக்கம். சிவமயம், வாழ்க வளமுடன். நாம இப்பொழுது பார்க்க போவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தினுடைய குரு பெயர்ச்சி பலன். குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து இருபத்தி ஒன்றுக்கு குரு பகவான் மேஷ ராசி கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதத்திலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதன் சமயம் இப்பொழுது பன்னிரண்டு ராசிக்கும் எந்த விதமான பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். முதற்படியாக குரு பகவான் எப்படிப்பட்டவர், அவர் எந்தெந்த வீட்டுக்கு சொந்தக்காரர், அவருடைய குண நலன்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். குரு பகவான் தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு ஆட்சி பெறுகிறார். கல்விமானாகவும் சிறந்த அறிவாளியாகவும் பணத்தினுடைய நுட்பத்துக்கு அறிவாளியாகவும் காட்டப்படுகிறார். குரு குழந்தைகளை பற்றியும் பணம் தனம் மரியாதைக்குரியவராகவும் காட்டப்படுகிறார். சிறந்த அறிவாளி என்று போற்றப்படுபவரும் ஆசிரிய பெருமக்களை கை காட்டக்கூடியவரும் கருவூலத்திற்கு சொந்தக்காரராகவும் ஆவார். குரு பகவான் மற்ற கிரகங்களுடைய பார்வை ஏழாவது பார்வையாக இருக்கிறது. குரு பகவான் ஐந்து மற்றும் ஒன்பதாவது பார்வையாக சிறப்பு பார்வை பெறுகிறார். குரு இருக்கும் வீட்டை விட பார்வைப்படுகின்ற வீட்டை, அதாவது பார்வையிடுகின்ற வீட்டை மிக சிறப்பான பலன்களை தரக்கூடியவராக இருக்கிறார். அது சமயம் ஐந்தாவது பார்வையாக கன்னி ராசியை பார்க்கப்படுவதால் கன்னி ராசிக்கு கூடுதல் பலமும், ஏழாவது பார்வையாக விருச்சக ராசிக்கும் ஒன்பதாவது ராசியாக மகர ராசிக்கும் சிறப்பு பலன்களை இந்த ஆண்டு கொடுக்க இருக்கிறார். குரு பார்த்தால் கோடி புண்ணியம், குரு பார்த்தால் கோடி தோஷங்கள் விலகும் என்பார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த குரு திசையில் நடக்கக்கூடியவர்களுக்கும் கூடுதல் பலன் அளிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு, அதாவது சுக்கிரனுடைய வீட்டுக்கு செல்வதால் இயற்கை பாவியாக அது பகை கிரகமா இருக்கக்கூடிய சுக்கிரன் வீட்டுக்கு சென்றாலும் தேவகுரு அசுரகுருவாக இருப்பதால் அதை பற்றி பெருசாக சிந்திக்க வேண்டியதில்லை. இந்த குரு பகவான் குறைந்த அளவு கொடுத்தாலும் கூட நன்மை மட்டுமே செய்யக்கூடியவராக இருப்பார். குரு மேன்மக்கள் மேன்மக்களே என்பார்கள். கொடுத்தாலும் குரு போல கொடுக்க வேண்டும் என்பார்கள். அவருடைய வஸ்திரம் மஞ்சள், கோல்டன் கலர், மின்னக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியது. குரு பகவான் தனக்காரகனாக இருப்பதாலும் குரு கல்வி போதிப்பதாலும் குழந்தை செல்வங்களை போதிப்பதாலும் குரு பகவான் கோடி நன்மைகளை செய்யக்கூடியவர். ஆன்மீக அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடிய பலன் துளாராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு குரு பயிற்சி பலன்கள் எப்படி அமைய இருக்கிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். துளாராசி குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். எட்டாம் இடம் என்பது போராடி வெற்றி பெறுகின்ற இடம். துளாராசி என்பது சரக்கு முடுக்கா செட்டியார் முடுக்கான்னுவாங்க.
அப்போ தாம் செய்யக்கூடிய காரியங்கள் சிறிதெனினும் குறைபாடு இல்லாமல் தரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தால், அதாவது உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் இவர்கள் நல்ல வெற்றியாளராக இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக வாழ முடியும். இந்த துலா ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே தன்னை குறை கூறாமல் மற்றவர் குறை, தன்னை மட்டுமே குறை கூறிக்கொண்டு மற்றவர் குறை கூறாமல் இருப்பது ரொம்ப நல்லது. முன்பு முள் விதைத்தால் முள் தான் விளையும், மலர் விதைத்தால் மலர் விதையும் என்பதை இந்த துலா ராசிக்காரர்கள் மனதில் வைத்துக் கொண்டாலே துளாராசிக்கு இந்த ஆண்டு முழுவதுமே மிக சிறந்த ஆண்டாக விளங்கும். இருப்பினும் உடல் ஆரோக்கியத்திற்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சொன்ன வார்த்தை காப்பாற்றுவதில் சிக்கல் ஏற்படக்கூடிய காலம் உண்டு. எட்டாம் இடம் என்பதால் சிறு சிறு அறுவை சிகிச்சைகள் அல்லது தொலைந்து போதல், அறுபடுதல், விடுபடுதல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகள் வந்து போகும். ஆனால் துளாராசிக்காரர்கள் நல்லதே நினைத்து நல்லதே நடைமுறைப்படுத்தினால் இந்த ஆண்டு பொன் பொருள் சேர்க்கை, வீடு வாகனங்கள், எதிர்கால சிந்தனைகள் எல்லாமே திட்டமிடல் மிக அற்புதமாக வரும். இவர்கள் ஷேர் மார்க்கெட்ஸ், மியூச்சுவல் ஃபண்டு அல்லது பாலிசி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த விஷயத்திலிருந்து வெற்றி கிடைக்கக்கூடிய அமோகமான வெற்றி உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய, கடுமையான உழைப்பின் மூலமா வெற்றி பெறக்கூடியவர்கள் இந்த துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்கு குரு மிக அற்புதமானவர். லக்னத்திற்கு மூ அதாவது துலா ராசிக்கு மூன்றுக்கும் ஆறுக்கும் உரியவர். மூன்றாம் இடம் வேலையாட்கள், ஆறாம் இடம் வந்து வெற்றியை தரக்கூடிய, போராட்டத்தை தரக்கூடியவர். இந்த அதிபதி எட்டில் இருந்தா நீங்கள் போராடாமல் இருந்தால் வெற்றி கிடைப்பது கடினம். போராட்டம் மட்டுமே நீங்கள் கையெடுத்துக் கொண்டால் வெற்றி நிச்சயம். அப்போ கடன் சுமைகளை தீர்த்து கொள்ளலாம், நோய்களை தீர்ப்பதற்கு சிறு அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாம், சிறு விபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஆனாலும் இந்த ஆண்டு முழுவதும் இந்த இரண்டு மாதங்கள், அதாவது சித்திரை வைகாசி கடந்து விட்டாலே குரு அஸ்தகதி அடைந்த பிறகு, அதாவது மறைந்த பிறகு, அதனுடைய வேகம் குறைந்த பிறகு மீண்டும் நல்ல பலன்கள் இந்த துளாராசி நேயர்களுக்கு பத்து மாது மாதங்களும் மிகச்சிறந்த காலமாக கருதப்படுகிறது. அதுவும் குறிப்பாக துளாராசி நேயர்களுக்கு சுக்கிர திசை நடக்குமே ஆனால் பூர்வீகத்தை விட்டு வேறு இடங்களில் சொத்துக்களை அமைத்துக் கொள்வதன் மூலம் நல்ல வெற்றி கிடைக்கும். தூர தேச பயணங்களை தவிர்ப்பதும் நல்லது. அறுவை சிகிச்சை செய்து கொள்வதை தவிர்க்காமல், தள்ளி போடுவதை தவிர்க்காமல் செய்து கொள்வது நல்லது.
இவர்களுக்கு செவ்வாய் திசை நடக்குமே ஆனால் திருமணத்தையும் நல்ல நண்பர்களை இழந்து விடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். காலம் தாழ்த்துவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். குரு திசையை நடக்குமே ஆனால் நல்ல வேலையாட்கள் பழி வாங்குவார், கொஞ்சம் கவனத்துடன் பார்த்துக் கொள்ள வேண்டும். யாரை நம்பி பொறுப்பு ஒப்படைக்கிறோமோ அவர்களால் ஏமாற்றம் உண்டு. அதனால கவனத்துடன் அவர்களை ஃபாலோ செய்வது அல்லது கண்காணிப்பது மிகவும் நல்லது. இதே சனி திசை நடக்குமே ஆனால் இவர்களுக்கு கல்வியில் தடைப்பட்ட கல்வியில் உயர்ந்து படிக்கலாம், வாகனத்தில் பழுது நிற்கலாம், வீட்டை பழைய வீட்டை புதுப்பிக்கலாம், அல்லது ஒரு இடம் கொடுத்து இன்னொரு இடத்தை வாங்கக்கூடிய விஷயத்தை செய்து கொள்ளலாம். குழந்தையின் மீது அக்கறை எடுத்துக் கொள்ளலாம். குழந்தைக்கான படிப்பு செலவுகள், வெளிநாடு அனுப்புதல் மற்றும் போன்ற விஷயத்துல கவனம் செலுத்தலாம். குழந்தைகள் மீது அக்கறை காட்டுதல் மிக முக்கியம். குழந்தை பேர் இல்லாதவர்கள் கூட சிறு அறுவை சிகிச்சையின் மூலமாக கர்ப்பப்பை சரி செய்து அவற்றின் மூலம் குழந்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய நல்ல எண்ணற்ற வாய்ப்புகளை தரக்கூடிய காலம் உண்டு. இதே புதன் திசை நடக்கக்கூடியவர்கள் வெளிநாடு செல்லுதல், தெய்வ சுற்றுலா செல்லுதல், புனித காரியங்களில் ஈடுபடுதல், கடன் கொடுக்கக்கூடியவர்களுக்கு காலத்தோடு கொடுத்து அவற்றை பெயரை காப்பாற்றிக் கொள்ளுதல், இவையெல்லாம் மிக நன்றாக அமையும். புதன் திசை நடக்கக்கூடியவர்கள் அற்புதமான தந்தை வழியில் இருந்த இழுப இழுபறிகள், கோர்ட்டு வழக்குகளில் சாதகமான சூழ்நிலை வரும். அதுவே சந்திர திசையை நடக்கக்கூடியவர்கள் தொழிலில் அக்கறை எடுத்துக்கொள்வதும் கூட்டு தொழில் செய்வதும் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இவர்கள் லாபத்தை நோக்கமாக இந்த ஆண்டு இல்லாமல் பெயரை மட்டுமே நோக்கமாக கொண்டால் இறுதியில் இவர்கள் வெற்றி பெறுவது உறுதி. இதே சூரிய திசை நடக்குமானால் தந்தை வழிகள், அரசாங்க அனுகூலங்கள், உயர் அதிகாரிகளினால் நல்ல நன்மையை பெறுவார்கள். துளாராசியை பொறுத்தவரையில் அச்சம் கொள்ள தேவையில்லை. ஆனால் அலட்சியப்படுத்தாமல் வாழ்ந்தாலே போதும், இவர்கள் நல்ல வெற்றியை பெறுவதற்கான குரு பகவானுடைய அருள் எப்பொழுதும் உண்டு என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி.